அத்தியாயம் 10. பால் பிராண்ட் பிறப்பு. ஈவ்லினுக்கு பிரசவ காலம் நெருங்கிற்று. ஜெசிமன், ஈவ்லின், நாம் பிரசவத்திற்கு உதகமண்டலம் செல்லுவோம். நான் டோலியையும் அதை சுமக்க ஆட்களையும் ஆயத்தப்படுத்துகிறேன் என்றார். ஈவ்லின் சிரித்துக்கொண்டே சம்மதம் தெரிவித்தார்கள். எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டது. ஜெஸ்ஸியும் ஈவ்லினும் தங்கள் வீட்டையும் இடத்தையும் டேனியலிடமும் மற்ற வேலையாட்களிடமும் ஒப்படைத்துவிட்டு கவனமாக பார்த்து கொள்ளும்படியாக சொல்லிவிட்டு புறப்பட்டார்கள். அதிகமாக கஷ்டப்பட்டு நடந்தும் டோலியிலும் வண்டிகள் மூலமாகவும் ரயில் மூலமாகவும் பிரயாணம் செய்து உதகமண்டலம் வந்து சேர்ந்தார்கள். ஈவ்லின் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார்கள். ஆஸ்பத்திரிக்கு பொறுப்பான மிஸ் புட்சர் மிக திறமையானவர்கள். அவர்கள் ஈவ்லினை அதிக கவனமாக பார்த்து கொண்டார்கள். ஜூலை 17, 1914. பிரசவ வலி ஈவ்லினுக்கு ஆரம்பமாகிவிட்டது. ஆஸ்பத்திரி தோட்டத்தில் ஜெசிமன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டே இருந்தார். இருதயத்திலிருந்து ஜபதூபம் எழும்பிக் கொண்டே இருந்தது. ஆண்டவரே, ஈவ்லினுக்கு உதவி செய்யும், வலியை தாங்க பலன் கொடும், நல்ல பிரசவத்தை கட்டளையிடும். திடீரென பிரசவ அறையிலிருந்து குவா குவா என்று குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. ஜெசிமன் ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord என்று முணுமுணுத்தார். கொஞ்ச நேரத்தில் பிரசவ அறையிலிருந்து ஒரு தாதி வந்து ஜெசிமனிடம், பயப்பட வேண்டாம், அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது, தாயும் குழந்தையும் நலம் என்றார்கள். ஜெசிமன் இன்னும் அதிகமாக தேவனை ஸ்தோத்தரித்தார். சிறிது நேரத்திற்கு பின் துணியில் சுற்றிய வண்ணம் ஒரு அழகான ஆண் குழந்தை வெளியே கொண்டு வந்து ஜெசிமனிடம் காண்பித்தார்கள். ஜெசிமன் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ஈவ்லினையும் குழந்தையையும் வார்டுக்கு கொண்டு வந்தார்கள். தள்ளு வண்டியில் உட்கார்ந்திருந்த ஈவ்லினின் கண்கள் ஜெசியை தேடி அங்குமிங்குமாக சுழன்றன. கொஞ்சம் தூரத்தில் நின்ற ஜெசிமனின் கண்களும் ஈவ்லினை ஆவலோடு நோக்கி பார்த்தது. ஈவ்லினும் ஜெசிமனும் புன்முறுவலை பகிர்ந்து கொண்டனர். வார்டுக்கு வந்தவுடன் ஈவ்லின் படுக்கையில் படுத்திருக்க ஜெசிமன் அருகில் நின்று கண்களை மூடி தேவனை துதித்து ஜெபித்தார். குழந்தைக்கு பால் வில்சன் பிராண்ட் என்று பெயரிட்டு தேவ ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார்கள்.
கொல்லிமலையில் கட்டப்பட்டிருந்த மர வீட்டின் மேல் பகுதி ஓலைக்கூரையாக இருந்தது. அதில் எலி, பாம்பு போன்ற விஷப்பூச்சிகள் தொந்தரவு இருந்தன. மேலும் கிராமத்திலிருந்து மருத்துவ உதவிக்காக வரும் மலைவாசிகள் இரவு நேரங்களில் தீவட்டிகளை பிடித்து கொண்டு வருவார்கள். அதிலிருந்து நெருப்பு பொறி வந்து கூரையில் விழுமானால் அது தீப்பற்றி மரவீடு முழுவதும் எரிந்து சாம்பலாகிவிட ஏது உண்டு. ஆகவே அதில் உடனே மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். ஜெசிமன் தகரங்கள் வாங்கினார். கூலி ஆட்களை நியமித்து அவைகளை தலைச்சுமையாக கொல்லிமலைக்கு கொண்டு வந்து சேர்த்தார். கூரையின் ஓலைகள் நீக்கப்பட்டன. அவைகள் தகரமாக மாற்றப்பட்டன. ஜன்னல் கதவுகளுக்கு கண்ணாடி போடப்பட்டது. வீட்டிற்கு வெளியே ஓலைகளால் கட்டப்பட்டிருந்த குளியலறை தகரமாக மாற்றப்பட்டது. மழைக்காலங்களில் வெளியே சென்று நனைந்து வந்தால் குளிர்காயும்படியாக அடுப்பு முதலியன அமைக்கப்பட்டன. மறுபடியுமாக ஜெஸ்ஸி மலையிலிருந்து இறங்கி உதகமண்டலம் நோக்கி பிரயாணப்பட்டார். ஈவ்லினும் குழந்தையும் நலமாக இருந்தார்கள். ஈவ்லின் ஜெஸ்ஸியை பார்த்தவுடன் அதிகமாக சந்தோஷப்பட்டார்கள். ஜெஸ்ஸி குழந்தையை கொஞ்சினார். கொல்லிமலையில் வீட்டில் செய்த மாற்றங்களை ஈவ்லினிடம் சொன்னார். கொல்லிமலையை நோக்கி ஜெஸ்ஸியும் ஈவ்லினும் குழந்தையோடு பிரயாணப்பட்டார்கள். உதகமண்டலத்திலிருந்து ரயில் மூலமாக சேலம் வந்து சேர்ந்தார்கள். அப்போது நடு இரவாயிற்று. என்ன செய்வது என்று சிறிது நேரம் தடுமாறினார்கள். ஆனாலும் உடனே பிரயாணத்தை தொடர தீர்மானித்தார்கள். ஒரு மாட்டு வண்டி ஆயத்தப்படுத்தப்பட்டது. ஜெசிமன் முதலாவது வண்டியில் ஏறிக்கொண்டார். குழந்தையை ஈவ்லின் கொடுக்க வாங்கி வண்டியில் மெதுவாக வைத்தார். பிறகு ஈவ்லினுக்கும் கை கொடுத்து மாட்டு வண்டியில் ஏற்றிவிட்டார். கடும் இருட்டாக இருந்தது. ஆனாலும் அந்த நேரத்திலும் பிரயாணம் தொடர்ந்தது. பலவீனமான ஈவ்லினுக்கு மாட்டு வண்டி பிரயாணம் மிக கடினமாக இருந்தது. ஜெஸ்ஸி எவ்வளவோ பிரயாசப்பட்டும் ஈவ்லின் சௌகரியமாக உட்கார முடியவில்லை. ஈவ்லினுக்கும் அதிகமான வலி வரும்போது வண்டியை சிறிது நேரம் நிறுத்திவிட்டு மறுபடியும் பிரயாணத்தை தொடர்ந்தார்கள். ஜெசிமனோ ஜெப சிந்தையிலேயே இருந்தார். பிரயாணம் தொடர்ந்தது. திடீரென்று யாரோ வண்டியை நிறுத்தினார்கள். வண்டி நின்றது. அந்நாட்களில் இரவு நேரங்களில் இவ்விதம் போகும் வண்டிகளை வழிமறித்து திருடர்கள் கொள்ளையிடுவது உண்டு.
ஜெஸ்ஸி வண்டியிலிருந்து எட்டி பார்த்தார். சிலர் நின்று கொண்டு, எங்கே போகிறீர்கள்? இந்த நேரத்தில் பிரயாணம் செய்வது ஆபத்தானது. திருடர்கள் வழியில் இருப்பார்கள். காலையில் பிரயாணம் செய்யக்கூடாதா என எச்சரித்தார்கள். ஆனாலும் எப்படியாவது சேந்தமங்கலத்தில் மார்லிங் அவர்களுடைய பங்களாவை சென்று அடைந்து விடலாம் என முழு மூச்சாக பயணம் தொடரப்பட்டது. நடு இரவு ஆரம்பிக்கப்பட்ட பிரயாணம் மார்லிங் அவர்களின் பங்களா வந்து சேர மத்தியானம் ஆகிவிட்டது. ஜெஸ்ஸி தம்பதியினரை குழந்தையுடன் பார்த்த மார்லிங் தம்பதியர் அதிக சந்தோஷப்பட்டார்கள். அன்று முழுவதும் நன்றாக ஓய்வெடுத்தார்கள். அடுத்த நாள் அதிகாலையிலேயே ஜெஸ்ஸி தம்பதியர் எழுந்து பிரயாணத்திற்காக ஆயத்தப்பட்டார்கள். சேந்தமங்கலத்தில் கொல்லிமலை அடிவாரம் வரை மாட்டு வண்டியில் பிரயாணம் செய்தார்கள். அதன் பிறகு ஈவ்லினும் குழந்தையும் டோலி மூலம் மலைக்கு சுமந்து வரப்பட்டார்கள். ஜெஸ்ஸி பின்னாலேயே நடந்து வந்தார். கரடு முரடான மலைப்பாதை. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையால் அனைவரும் பத்திரமாக வாழவந்தி வந்து சேர்ந்தார்கள். ஈவ்லின் மர வீட்டின் மாற்றங்களை பார்த்து அதிக சந்தோஷப்பட்டார்கள். வைத்திய உதவி பெற வந்த மலை மக்கள் ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்த்தார்கள். அவர்களுக்கு அனைத்தும் புதிராக காணப்பட்டது. குட்டி பால் பிராண்ட் வளர ஆரம்பித்தான். குழந்தையின் மழலை பெற்றோரை மகிழச் செய்தது. ஆண்டுகள் கடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆத்துமாக்கள் எங்கே? ஜெஸ்ஸி தான் வழக்கமாக ஜெபிக்கும் இடத்தை நோக்கி போனார். தேவனை நோக்கி கதறினார். போகிற இடங்களிலெல்லாம் தேவனுடைய செய்தியை இந்த மலை மக்கள் கேட்கிறார்கள். மருத்துவ உதவிக்காக தேடி வருகிறார்கள். ஆனால் ஒருவரும் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. எவ்வளவு பெரிய எதிர்பார்த்தலோடு நம்பிக்கையோடு ஊழியத்தை ஆரம்பித்தார். மக்களும் தேவனுடைய செய்தியை கேட்டார்கள். ஆனால் ஆத்துமாக்களோ ரட்சிக்கப்படவில்லை. அத்தியாயம் 11. கொல்லிமலையில் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட தடைகள். கொல்லிமலை பூசாரிகள் அந்த மலை மக்களை ஆளுகிறவர்களாக இருந்தார்கள். இந்த மக்கள் இந்த பூசாரிகளின் ஆலோசனைப்படிதான் எல்லா காரியங்களையும் செய்வார்கள், நடப்பார்கள். இவர்களே கொல்லிமலை மக்கள் ரட்சிக்கப்பட முக்கிய தடையாக இருந்தார்கள். இந்த மலை மக்கள் கிறிஸ்தவர்களாக மாற ஏறெடுக்கப்பட்ட எல்லா பிரயாசங்களையும் முறியடித்தார்கள். இந்த மக்கள் மத்தியில் ஜாதி கட்டுப்பாடு, ஊர் கட்டுப்பாடு இருந்தது. ஒருவன் கிறிஸ்தவனாக மாறினால் அவனை அவனுடைய தாய், தகப்பன், மனைவி, பிள்ளைகளை விட்டு தள்ளிவிடுவார்கள்.
இந்த பூசாரிகளில் முக்கியமானவன் ஜெசி குடியிருந்த இடத்திற்கு அருகிலேயே வசித்து வந்தான். ஜெசிமன் கொல்லிமலைக்கு முதலாவது வந்திருந்த பொழுது தன்னுடைய குடிசையை ஜெசிமனுக்கு குடியிருக்க விட்டிருந்தான். ஜெசிமனின் உதவியால் வியாதிப்பட்டிருந்த போது ஜெசிமனுக்கு விறகு, தண்ணீர் முதலியன எடுத்து வந்து கொடுத்து உதவினான். ஆனால் மெதுவாக ஜெசிமன் வந்ததின் நோக்கத்தை அறிய ஆரம்பித்தான். அநேக மக்கள் மருத்துவ உதவி பெற ஜெசிமனிடம் வந்தார்கள். ஜெசிமன் சொல்லும் நற்செய்தியை அநேகர் ஆவலுடன் கேட்கிறார்கள் என பூசாரி கண்டு கொண்டான். கொல்லிமலை பூசாரி இந்த மக்களுக்கு பூசைகள் செய்து மற்றும் வியாதிகளில் மந்திரம் ஓதி பிசாசுகளை ஓட்டுவதற்கு நிறைய பணம் பெற்று வந்தான். ஒருவேளை இந்த மக்கள் பழைய தெய்வங்களை விட்டு போய்விட்டால் பூசாரியினுடைய பிழைப்பு, வருமானம் ஆகியவைகள் பாதிக்கப்படும். ஆகவே இந்த பூசாரி மக்களை திசை திருப்ப பிரயாசப்பட்டான். இந்த மலை மக்களில் யாராகிலும் இயேசுவை பின்பற்றினால் அவர்கள் வணங்கும் நாச்சி, பிடாரி, கருப்பன் ஆகியவைகள் அவர்களை கொன்றுவிடும், இரத்த வாந்தி எடுத்து சாவார்கள் என பயமுறுத்தினான். அதற்கேற்றாற்போல் இவைகள் எல்லாவற்றையும் மீறி இயேசுவின் பக்கம் வர யாராகிலும் விரும்பும்போது அவர்கள் வீட்டில் ஏதாகிலும் அசம்பாவிதம் நடக்கும், அவர்களுடைய ஆடு மாடு இறந்துவிடும், அல்லது அந்த மனிதனுடைய மனைவி இன்னொரு மனிதனோடு ஓடிவிடுவாள், அல்லது இனம் புரியாத சில காரியங்கள் நடைபெறும். இவைகளுக்கு பின் அந்த மனிதனும் பயந்து இயேசுவை விட்டு பின்மாறிவிடுவான். ஒருவேளை யாராகிலும் இயேசுவை பின்பற்ற இந்த பூசாரியிடம் ஆலோசனை கேட்டால், சரி, இயேசு சுவாமியையும் வணங்கு, அதோடு நீ மற்ற தெய்வங்களையும் வணங்க வேண்டும், அதன் வழிமுறைகளையும் பின்பற்றாமல் இருக்கக்கூடாது என்றான். ஒருமுறை கணவன் மனைவியாக இருவர் ஜெசிமனிடம் ஓடோடி வந்தனர். அந்த மனிதனின் தலையெல்லாம் இரத்தம். என்னவென்று விசாரித்தபோது அந்த மனிதர் காட்டு வழியாக போய்க் கொண்டிருந்தபோது அவ்வழியே வந்த கரடி அவன் தலைமுடியை பிடித்து தலையை கிழித்து விட்டது. மண்டை ஓடு வெளியே தெரிந்து கொண்டிருந்தது. நல்ல வேளை அவனுடைய மனைவி ஓடோடி வந்து அந்த மனிதனை கரடியின் கையிலிருந்து விடுவித்தாள். ஜெசிமன் அந்த மனிதனின் மண்டை ஓட்டை மூடி தையல் போட்டார். பல மணி நேரத்தை அதற்கென செலவிட்டார். அந்த மனிதன் சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து சிகிச்சை பெற வேண்டியதாக இருந்தது. அந்த மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தையை சொன்னபோது அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ள அதிக ஆவலாக இருந்தான்.
அந்த மனிதன் அருகில் வசித்து வந்த பூசாரியின் குடிசையில் போய் தங்கினான். அடுத்த நாள் அந்த மனிதன் சிகிச்சைக்காக வந்தபோது அவன் முகநாடி வேறுபட்டது. ஜெஸ்ஸி அந்த மனிதனுக்கு சிகிச்சை அளிக்கும் போது ஆண்டவராகிய இயேசுவை பற்றி சொன்னார். ஆனால் அவன் தன்னுடைய முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். பிறகுதான் அவனுடைய மனதானது பூசாரியினால் மாற்றப்பட்டது என்பதை விளங்கிக் கொள்ள முடிந்தது. ஆனாலும் அந்த மனிதன் சுகமடைந்து தன்னுடைய கிராமத்திற்கு சென்ற பொழுது ஜெசிமனின் மருத்துவ சிகிச்சை திறமையானது மக்களிடம் அதிக பாராட்டை பெற்றது. ஜெசிமன் மற்ற எந்த விதத்திலாகிலும் கிறிஸ்துவின் அன்பை இந்த மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி இவர்களை கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்த முடியாதா என நினைத்தார். அந்த நாட்களில் கொல்லிமலையில் பள்ளிக்கூடங்கள் என்பதே கிடையாது. ஆகவே ஜெசிமன் ஒரு பள்ளியை திறக்க திட்டமிட்டார். பள்ளிக்கென்று ஒரு சிறிய கட்டிடம் கட்டப்பட்டது. பள்ளியை திறக்க நாளும் குறிக்கப்பட்டது. எல்லா மலை மக்களுக்கும் பள்ளியை பற்றி அறிவிக்கப்பட்டது. ஆனால் பள்ளிக்கு ஒரு பிள்ளையும் வரவில்லை. ஜெசிக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகுதான் மக்கள் மத்தியில் பரவியிருக்கும் வதந்தியை பற்றி கேள்விப்பட்டார். அதாவது, பூசாரி இந்த வெள்ளையர்கள் சிறு பிள்ளைகளை சமைத்து சாப்பிடுகிறவர்கள், உங்கள் பிள்ளைகளையும் பள்ளிக்கு அனுப்பினால் சமைத்து சாப்பிட்டு விடுவார்கள் என பயமுறுத்தியிருந்தான். இதனால் பெற்றோர்கள் பயந்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை. ஆனால் நாளடைவில் மக்கள் மெதுவாக விளங்கிக் கொண்டு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப ஆரம்பித்தார்கள். ஜெசிமன் எப்படியாகிலும் எம்முறையிலாகிலும் கிறிஸ்துவை இந்த மக்களுக்கு காண்பிக்க பிரயாசப்பட்டார். ஒரு வருடத்தில் ஜெஸ்ஸி 25,000 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்திருந்தார். கட்டிடம் கட்டும் முறைகளை இந்த மலை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பழ வகைகள், கரும்பு முதலியன பயிர் செய்ய இந்த மக்களுக்கு உதவினார். ஆட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை இவைகளை ஏற்படுத்த, தானியங்களின் விளைச்சலை பெருக்க இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பூசாரியின் எதிர்ப்பு இருந்தாலும் இதற்குள்ளாக 3 பள்ளிகள் நிறுவப்பட்டது. இதில் 50 பிள்ளைகள் படித்து வந்தார்கள். இவர்களுக்கு பாடங்கள் கற்றுத்தர, வேத சத்தியங்களை போதிக்க கீழே இருந்து ஆசிரியர்கள் வரவழைக்கப்பட்டு வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். இந்த மக்கள் ஜெஸ்ஸியின் அனைத்து உதவிகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் போதித்த இயேசுவின் சத்தியத்தையோ ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். என்ன துக்ககரமான நிலை இது! வருடங்கள் கடந்தன. ஆனால் இன்னும் ஒரு ஆத்துமாவும் மனம் திரும்பவில்லை.
ஆனால் ஜெசிமனோ சோர்ந்து போகவில்லை. ஜெசிமன் இந்த மலை மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இயேசு எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னாலும் இயேசு இந்த மக்களை தன் பக்கம் இழுத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று தன்னுடைய அசையாத விசுவாசத்தை அறிக்கை செய்தார். அத்தியாயம் 12. பாடுகளின் மத்தியில் ஊழியம். 1916ஆம் ஆண்டு மார்லிங் தம்பதியர் விடுமுறைக்காக தங்களுடைய நாட்டிற்கு போயிருந்தார்கள். ஆகவே ஜெசிமன் தம்பதியர் சேந்தமங்கலம் ஊழியத்தை கவனிக்க வேண்டியதாக இருந்தது. இந்த சமயத்தில் முதல் உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. இது நிமித்தம் மிஷனிலிருந்து ஊழியத்திற்கு பணம் அனுப்புவதில் அநேக தடைகள் ஏற்படலாயின. உதவி ஊழியர்களும் யாரும் கிடைக்கவில்லை. அப்பொழுது சேந்தமங்கலம் பகுதியில் ஒரு விதமான கண் நோய் பரவ ஆரம்பித்தது. இது அதிக கொடிய வியாதி. அநேகர் அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்டார்கள். ஜெசிமன் ஒரு சிறு மருத்துவ கூடாரத்தை போட்டு அந்த வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தார். ஈவ்லினும் பால் பிராண்டும் அந்த கண் நோயினால் தாக்கப்பட்டார்கள். ஜெசிமனும் மலேரியா வியாதியினால் தாக்கப்பட்டார். இவ்விதமான அநேக உபத்திரவங்களினூடாக இந்த குடும்பம் கடந்து சென்று கொண்டிருந்தது. ஈவ்லின் இந்த சமயத்தில் கர்ப்பமாயிருந்தார்கள். பால் பிராண்ட் பிறந்தபோது உதவியாயிருந்த நர்ஸ் மிஸ் புட்சர் உதவி இல்லை என்றால் குழந்தை மரித்திருக்கக்கூடும். ஈவ்லினுக்கும் ஆபத்தான பிரசவமாகவே இருந்தது. சேந்தமங்கலத்திலேயே இந்த குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு கோனி என்று பெயரிட்டார்கள். இந்த சமயத்தில் அவர்கள் ஜெப புத்தகத்தில் ஸ்தோத்திரங்கள் நிரம்பியிருந்தன. மார்லிங் தம்பதியர் தங்களுடைய விடுமுறையை முடித்து சேந்தமங்கலம் வந்து சேர்ந்தார்கள். ஜெசி தம்பதியர் சேந்தமங்கலம் பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கொல்லிமலை வந்து சேர்ந்தார்கள். ஆனால் ஈவ்லினின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருந்தது. ஆரோக்கியம் குறைந்து கொண்டே இருந்தது. கொல்லிமலையின் குளிர்ச்சியான சூழ்நிலையும் அவர்களுக்கு சுகத்தை அளிக்க முடியவில்லை. கர்த்தருடைய பெரிதான கிருபையால் கொடைக்கானல் போகும் தருணம் அவர்களுக்கு கிடைத்தது. இது ஆபத்தான பிரயாணமும் கூட. அங்கே போக அவர்கள் குதிரை வண்டியின் மூலம் காவிரி ஆற்றை கடக்க வேண்டும். கொடைக்கானல் பிரயாணத்தில் தேவன் மரணத்திலிருந்து ஜெசிமன் குடும்பத்தை மீட்டார். காவிரி ஆற்றில் வெள்ளம் போய்க் கொண்டிருந்தது. குதிரை வண்டியில் அனைவரும் உட்கார்ந்திருந்தார்கள். ஜெபித்துவிட்டு ஆற்றில் வண்டி இறக்கப்பட்டது. மெதுவாக வண்டி ஆற்றை கடந்து வந்து கொண்டிருந்தது. ஆற்றின் பாதி பகுதியில் வந்தவுடன் வண்டி சதுப்பான மணலில் கொஞ்சம் கொஞ்சமாக புதைய ஆரம்பித்தது.
ஏறக்குறைய சக்கரத்தின் பாதி பகுதி மணலில் சொருகிவிட்டது. பால் பிராண்ட் கத்த ஆரம்பித்து விட்டான். ஐயோ, குதிரை முழுகுகிறது, குதிரை முழுகுகிறது. ஆனால் எப்படியோ கர்த்தருடைய கிருபையால் அடுத்த கரைக்கு பத்திரமாக வந்து சேர்ந்தார்கள். கொடைக்கானலில் சில நாட்கள் தங்கியிருந்தார்கள். ஈவ்லின் இன்னும் அதிகமாக பலவீனப்பட்டவர்களாகவே இருந்தார்கள். குழந்தை கோனிக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத அளவிற்கு மிகவும் பலவீனப்பட்டார்கள். தினமும் லேசாக காய்ச்சல் இருந்து கொண்டே இருந்தது. டாக்டர் இன்னீஸ் அவர்களை சந்தித்து பரிசோதித்த பொழுது இது டிபி சுயரோகம் வியாதியாக இருக்கலாம் என கூறினார்கள். இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஜெஸ்ஸி அதிகமாய் வருத்தப்பட்டு தினமும் முட்டைகளும் பாலும் கொடுக்க ஆரம்பித்தார். கர்த்தருடைய தயவால் ஈவ்லின் குணமடைந்தார்கள்.